பீமன் உறவுகளுக்கு வணக்கம். தகுதியற்ற, அதாவது அரசியல் தகுதியற்ற தவெக தலைவர்கள் மற்றும் விஜய் அவர்களை கிழித்த TN ராகு மற்றும் நாம் தமிழர் அபூ பக்கர் அவர்கள். ஸோ இந்த தலைப்புல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காணொலி முழுக்க நான் வந்து பேச போறேன். விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடந்து முடிஞ்சதும் முடிஞ்சு இணைய வழியில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களுக்கு நிறைய கண்டென்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. முதல் முறை செய்த தவறு எதுவாக இருந்தாலும் அதை திருத்திக் கொண்டிருக்கும் ஒரு வாய்ப்பு வந்து இவங்க வந்து சரிப்படுத்தியிருக்கலாம். பட் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து இவங்க செயல்முறைப்படுத்தலை. இதை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில முழுசாக நம்ம வந்து பேச போறோம். இதுதான் முதல் முறை பீமன் வலையொலியை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ள ஆழ்ந்த சிந்தனையோட பேசலாம். மாலை முரசு அவங்களுடைய யூடியூப் வலையொலியில நெற்றிக்கண் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. அதை வந்து ஒரு சிறப்பு பேச்சாளராக நான்கு நபர்களை அழைத்து ஒரு நெறியாளராக இருந்திருந்தார்கள். அதுல TN ராகு அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் மற்றும் லோகேஷ் எனும் ஒருத்தர் அரசியல் விமர்சகர், அடுத்து ஆனந்ஜித் என்பவர் தவெகவுடைய ஆதரவாளராகவும் அபூபக்கர் நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளராக வந்து நாலு பேர் வந்து கலந்து பேசியிருந்தாங்க. இந்த கலந்துரையாடல புரிஞ்சுக்க முடிய ஒரு விஷயம் என்னவா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் சார்பாக பேசின ஒருவர் ஆனந்தஜித் அவர்கள் வந்து சுத்தத்துக்கே வந்து ஒரு அரசியல் புரிதல் அப்படி என்பது இல்லாமலே வந்து பாத்தீங்கன்னா கட்சி சார்பாக பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுக்குது. கட்சி தலைவருக்கு ஒரு தெளிவில்லை, ஒரு கொள்கை இல்லை, சினிமா மோகம் வெளிச்சத்தை வச்சு அவர் வந்து ஒரு கட்சியை வச்சு கொண்டு வர்றாரு அப்படின்னா, நான் முதல்வராக வருவேன் என்று சொல்றாரு. ஆனா நான் முதல்வராக வந்தால் என்ன செய்வேன் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. முழுக்க முழுக்க ஒரு ரசிகர் மனப்பான்மை இருக்கக்கூடிய மக்கள் அப்படியே இருந்துட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் மட்டும்தான் அவருடைய மேடை பேச்சை எப்படி பேசணுங்கிற விஷயத்துல கொஞ்சம் முன்னேறி இருக்கிற மாதிரி தெரிகிறது. அதுல பாத்தீங்க அப்படின்னா உம் ஆனந்தஜித் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் வந்து போராட சொல்லி கேட்கறீங்களே, தமிழக வெற்றி கழகம் ஏன் போராடல, விஜய் அவர்கள் ஏன் அதுக்கு குரல் கொடுக்கல அப்படின்னு கேட்கறீங்களே, பிரச்சனைக்கு குரல் கொடுப்பது பெருசா இல்லை அந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்பது யோசிக்கிறது பெருசா அப்படின்னு சொல்றாரு. அதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க போராட வரமாட்டோம், கேள்வி கேட்க வரமாட்டோம், ஆனா நாங்க முதலமைச்சரை வந்து அதை நாங்க தீர்த்து வைப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. இது எந்த விதமான புரிதல் அப்படிங்கிறது சத்தியமா வந்து தெரியல. அதாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்பது மாற்றுதான். இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சியை வந்து நம்ம மாற்றுவோம் அப்படிங்கிறதான் சொல்றது. அப்படின்னா ஏற்கனவேவும் திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, இது ரெண்டு இருக்கும் போதேவும் இப்ப வந்து நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து களத்துல நின்று ஏற்கனவே வந்து போராடி கொண்டிருக்கிறதுங்கிறப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு வந்து இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியை மாத்துறதுதான் அப்படின்னா ஏன் விஜய் அவர்கள் அவர் ஆரம்பிச்ச கட்சியை கொண்டு வந்து நாம் தமிழருடன் இணைக்கவில்லை? இவர்களும் இது வரைக்கும் பதவியிலே வராத ஒரு கட்சி தானே. எந்த ஒரு கரையும் படாத ஒரு கட்சி தானே, நேர்மையான ஒரு கட்சி தானே, தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சி தானே. இன்னைக்கு அதே பாஜக, காங்கிரஸ் மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக, திமுக கட்சியை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி தானே. அப்படிங்கிறப்ப ஏற்கனவே மாற்று சக்தியாக ஒரு சக்தி இருக்கும்போது இன்னொரு மாற்று சக்தியாக ஏன் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு கொண்டு வரணும்? அப்படியே வந்தாலும் திமுகவை வீழ்த்துவது தான் ஒரே ஒரு மாற்றம் அப்படின்னு நினைச்சிருந்தா வந்தவங்க ஏன் நாம் தமிழர் கூட கை கோர்க்கவில்லை? அப்ப அந்த முடிவுக்கு விஜய் அவர்கள் ஏன் வரவில்லை? அப்போ விஜய் அவர்கள் முதல்வராக வந்தால் அவருக்கு நிறைய ஆதாயம் இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொண்டுதான் நாம் தமிழர் கூட எந்த ஒரு கூட்டணி பேச்சுக்கும் போகாம தனியா நிக்கிறாரு. சரி, விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி தனியா நின்று ஜெயிச்சிருவாரா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அதிகமாக வாக்கு வாங்க வாய்ப்பு இருந்தாலும் தனியா நின்று ஜெயிக்கிற அளவுக்கு அவருக்கு வாக்கு இருக்கான்னு கேட்டா இல்லை. அப்படிங்கிற பட்சத்துல இது வரைக்கும் யாருமே கூட்டணிக்கும் வராத ஒரு காலகட்டங்கள்ல திமுக எதிர்ப்பு வாக்குகள் எதுவும் நாம் தமிழருக்கு அதிகமாக சென்று போய் சேர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தோராயமா இப்ப வந்து எம்பி எலெக்ஷன்ல நாம் தமிழர் வந்து எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காங்க. ஆனா அப்படிங்கிற பட்சத்துல இந்த எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்காங்கிற இடத்துல அடுத்து நாம் தமிழர் போட்டி போடும்போது குறைஞ்சது இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நம்பும் பொழுது இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் எதுவும் நாம் தமிழருக்கு போய் சேரக்கூடாது அப்படிங்கிறதுனால இனி வரக்கூடிய திமுக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாத்தையும் விஜய் அவர்களுடைய கட்சிக்கு நம்ம திருப்பிட்டோம் அப்படிங்கிற பட்சத்துல இருபது இருபத்தஞ்சு சதவீதம் வாக்கு வாங்க வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பதினஞ்சு பதினெட்டு சதவீதம் தான் வரும் அப்படிங்கிற ஒரு கணிப்புல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த முயற்சி வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக இவர்கள் இருக்கக்கூடிய முயற்சியில வந்து தெரிகிறது. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஆஹ் ராகு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுதுன்னு தெரிஞ்சிருந்து இந்த இடங்கள்ல அவங்க குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிறகும் அவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் அதிகமான பாதுகாப்பு முயற்சிகள் எடுத்திருக்க வேண்டும். அதாவது கர்ப்பிணி பெண்களோ இல்ல வயதானவர்களோ இல்ல ஊனமுற்றவர்களோ வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சாமியான அமைச்சு, அவங்களுக்கு ஒரு நிழற்குடை அமைச்சு, அவங்களுக்கு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு இடமாக நான் வந்து ஒதுக்கி இருந்திருக்கலாம். அதே மாதிரி இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள்ல வந்து இந்த பாதுகாப்புல வந்து இவர்கள் ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அழுத்தமா வந்து தெரிஞ்சிருந்தாரு. அதே மாதிரி அறுபத்தி ஏழாம் வருடம் எழுபத்தி ஏழாம் வருடத்தை இங்க வந்து பாத்தீங்கன்னா கணக்கு காமிச்சு அதே மாதிரி நாங்க இங்க ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை செய்ய போறோம் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லிட்டு வர்றாரு அப்படின்னா, அதே அறுபத்தி ஏழாவது வருடம் இன்று இவர்களுடைய கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய காமராஜர் அவர்களை தோற்கடித்த ஒரு காலகட்டம் அது. அப்படிங்கிறப்போ தன்னுடைய கொள்கை தலைவர் தோத்து போன திரும்பவும் வரலாறை திருப்பி கொண்டு வருவோம் அப்படின்னா அன்னைக்கு காமராஜ் அவர்கள் தோத்தார்கள் அப்படின்னா அப்ப இன்னைக்கும் தவெகவும் தோற்கும், அதுதான் வரலாற்றை திரும்ப கொண்டு வருவதா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இந்த இடத்துல இருக்கு. மிகவும் புத்திசாலித்தனமாக மிகவும் தெளிவாக பேசியிருந்தார் ஆஹ் TN ராகு அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பாக பேசின அபூ பக்கர் அவர்கள். மிகவும் சிறப்பாக வந்து பல விஷயங்கள் வந்து முன்மொழிஞ்சிருந்தாங்க. இது ராகு அவர்கள் சொல்றாரு, இன்னைக்கு விஜய் அவர்கள் தான் மொத்த தமிழ்நாட்டுக்குமே ஒரே ஒரு முகம் வேட்பாளராக நிற்கிறார் அப்படின்னா கட்சிக்கு அறிக்கை கொடுக்கறது மட்டும் வந்து கட்சியில இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்களோ இல்லை வந்து பொறுப்பாளர்களோ கொடுப்பாங்களா? ஆதவ் அர்ஜுனா அறிக்கை கொடுத்தா அது விஜய் கொடுத்த மாதிரி இருக்குமா? இது ஆதவ் அர்ஜுனா கொடுத்தா போதுமா? அப்ப விஜய் தான் முன்னிலைப்படுத்தும் போது ஆதவ் அர்ஜுனா ஏன் அறிக்கை கொடுக்கணும்? ஏன் விஜய் அவர்கள் அறிக்கை கொடுக்கறதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான கேள்விகளை கேட்டு விஜய் அவர்கள் வந்து தாக்கியிருந்தாரு. இது முக்கியமா அபூபக்கர் அவர்கள் வந்து பல கருத்தான விஷயங்கள் பேசியிருந்தார். அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே இப்ப திடீர்னு ஆனந்ஜி அவர்கள் தவெக அவர்கள் சொல்றாரு, ஆஹ் நீங்க சொல்ற கொள்கைகள் என்ன, சீமானிசமா அப்படின்னு கேட்கறாங்க. சீமானிசமா? சீமானிசம் அப்படின்னா என்னப்பா? யாருப்பா இங்க சீமானிசம்னு கொண்டாடுறான்? நாம் தமிழர் கட்சிக்கு தலைவர்னாலே அவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் அப்படிங்கிற மாதிரியும், இவர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற மாதிரியும், சீமான் என்னும் ஒரு நபரை முன்னிறுத்தி இங்க யாருமே அரசியல் பண்ணல. எந்த நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல சீமான் வாழ்கன்னு நாங்க சொல்லியிருக்கோம்? இல்லவே இல்லை. தமிழ் தேசிய கொள்கை, தமிழ் தேசியம் தான் இங்க வந்து கொள்கையாகவும் கோட்பாடாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறப்போ அந்த சீமானிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லைங்கிறதே புரியாத ஒரு நபராக வந்து ஒருத்தர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காருங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அபூபக்கர் அவர்கள் முன்வைத்த பல கருத்துக்கள் மிகவும் சிறப்பாக இருந்தது. விஜய் அவர்கள் செய்வது சந்தர்ப்பவாத அரசியல். இப்ப இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்க்கும் இதே விஜய் அவர்கள், நீட் எக்ஸாமை கொண்டு வந்ததுக்காக எதிர்க்கக்கூடிய விஜய் அவர்கள் ஏன் நீட் எக்ஸாமை கொண்டு வந்ததுக்கு காரணமா இருந்த காங்கிரஸை எதிர்க்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சிருக்காரு. இதே மாதிரி கச்சத்தீவை திருப்பி கொடுங்கள் மோடிஜி அவர்களே அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் இந்த கச்சத்தீவை தாரவார்த்து கொடுத்த காங்கிரஸ் அவர்களை பற்றி ஏன் பேசவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப அழுத்தம் திருத்தமா வந்து கேட்டிருந்தாரு. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, ஆனால் விஜய் அவர்களுக்கு மனம் இல்லை, அதனால் அதை செய்வதற்கு மார்க்கமும் இல்லை. அதாவது துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டமாக இருக்கட்டும், இல்ல மற்ற பிரச்சனைகள் எதுவாக இருக்கட்டும், இந்த ஆணவ படுகொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இதில் கலந்து கொண்டு இதை அரசாங்கத்துக்கு எதிராக முன்னெடுக்கக்கூடிய விஷயத்தில் விஜய் அவர்களுக்கு மனம் இல்லை, அதனால் அதை செய்வதற்கான மார்க்கமும் இல்லை அப்படிங்கிறது. எந்த பால் போட்டு அடிச்சாலும் சிக்ஸ் போற மாதிரி அபூபக்கர் அவர்கள் இந்த பாயிண்டை வந்து போட்டு நச்சுன்னு அடிச்சிருந்தாரு.